கடகராசி நண்பர்களுக்கான ஜூன் மாத ராசி பலன். நீங்கள் கடகராசி நண்பர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா 10ஆம் இடத்துக்கு சுக்கிரன் வந்தாலே பதவியில் தடுமாற்றம் ஏற்படும். சுக்கிரன் இருக்கக்கூடாத இடங்கள் இடத்துல சுக்கிரன் வராரு கோச்சாரத்தில் அப்படின்னா உங்கள் ராசியிலேருந்து அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வேலை நிமித்தமாக உங்கள் பேரில் அவதூறு பரப்புவதற்கு எதிரிகள் முயல்வார்கள். பொறுத்த வரைக்கும் கடகராசியில் பிறந்த சுய தொழில் செய்பவர்கள் தசமஸ்தானாதிபதியான செவ்வாய் நீச்சஸ்தானத்தை விட்டு வெளியில போறாரு. இப்பதாங்க உங்களுக்கு தொழிலே அமைய போறது. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Jothidar Yugam நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். கடகராசி நண்பர்களுக்கான ஜூன் மாத ராசி பலன்கள். இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 10ஆம் இடத்துக்குள்ளார சுக்கிரன் வரப்போறார். மாச கடைசியில் உங்களுக்கு 15 தேதியிலேருந்தே தேவையில்லாத வார்த்தை விரயங்கள் மூலமாக உங்களுடைய பதவியை தக்க வச்சுக்கிறதே கஷ்டமாக இருக்கும். இந்த மாதம் நீங்கள் கடகராசி நண்பர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா 10ஆம் இடத்துக்கு சுக்கிரன் வந்தாலே பதவியில் தடுமாற்றம் ஏற்படும். சுக்கிரன் இருக்கக்கூடாத இடங்கள் உங்கள் ராசியிலேருந்து 6ஆம் இடம், 7ஆம் இடம், 10ஆம் இடம், இந்த 3 இடத்துல சுக்கிரன் வராரு கோச்சாரத்தில் அப்படின்னா உங்கள் ராசியிலேருந்து அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வேலை நிமித்தமாக உங்கள் பேரில் அவதூறு பரப்புவதற்கு எதிரிகள் முயல்வார்கள். ஸோ இந்த விஷயத்தை தான் நீங்கள் கவனமாக இருக்கணும். சரி, 10ஆம் இடத்துலேருந்து 4ஆம் இடத்தை பார்க்குறாரே, அதனால் எங்களுக்கு இந்த மாத கடைசிக்கு மேலே ரெஸ்ட்டு கிடைக்குமான்னு கேட்டால் எஸ், ரெஸ்ட்டு கிடைக்கும். ஆனால் அது ரெஸ்ட் நீங்களே எடுக்கணும். அவங்கள வாலண்டியராக சரி போய் கொஞ்ச நாள் எடுத்துகிட்டு வாப்பா, ஒரு 6 ஒரு மாதம் வெயிட் பண்ணு, நான் வந்து இங்கே வந்து ப்ராஜெக்ட் அப்ரூவ் ஆன உடனே உன்னை திருப்பி எடுத்துக்கிறேன். பெஞ்சில் உட்கார வைக்கக்கூடாது, நீங்களாக ரெஸ்ட் எடுக்கணும். ஆனால் இந்த மாத ஆரம்பத்தில் உங்கள் ராசியில் இருக்கிற செவ்வாய் 6ஆம் தேதி அன்னைக்கு 2ஆம் இடத்திற்கு போகிறதுனால தான் இந்த பிரச்சனையே. பொதுவாக செவ்வாய் 2ஆம் இடத்துக்கு வந்தாலே உங்கள் வார்த்தைகள் உஷ்ணமாக இருக்கும். ஆனால் வார்த்தைகள் சம்பந்தமான தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு இது நல்லது பண்ணும். எப்படி அப்படின்னு கேட்டால், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு அவங்க பேசுகிறதே வந்து ஆக்ரோஷமாக தான் பேசணும். இப்போ பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள், அவர் வந்து பேசுகிறது வந்து ஆக்ரோஷமாக இருக்கும். அந்த மாதிரி பேசணும். அந்த மாதிரி பேசினா மட்டும்தான் எதிரில் இருக்கிறவனை உசுப்பேத்தி விட முடியும். உசுப்பேத்தி உசுப்பேத்தி ரணகளை ஆக்குறது இல்லை இப்போ நீங்கள் பண்ணுவீங்க, ஆனால் எதிரிகளை சம்பாதிக்கிறீங்களே, அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா நீங்கள் பேசுறது உண்மையாக இருந்தாலும் எதிரிகள் பலம் பெறுகிறார்கள். அதனால் அவர்களுக்கு நீங்கள் தேவையில்லாத சில சங்கடங்களை ஏற்படுத்துவீர்கள். 8ஆம் இடத்துக்கு ராகு வந்துட்டாரு, 2ஆம் இடத்துல இருக்கிற செவ்வாய் பார்க்க போறாரு. இப்படி ஒரு குழப்பமான சூழ்நிலை இருக்கு. வருமானம் எப்படி சார் இருக்கும் எங்களுக்கு, அது வருமானம் வந்துட்டா போதும், இந்த பிரச்சனையில நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்றக்கூடிய கடகராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் குடும்பத்தில் பண பற்றாக்குறை ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை. ஏன்னா சூரியன் விரயஸ்தானத்துக்கு வர்றார்.
11ஆம் இடத்துலேருந்து ஜூன் 15ஆம் தேதி அன்னைக்கு விரயஸ்தானத்துக்கு வர்றாரு. குடும்பத்தில் செலவு ஜாஸ்தி, உறவுகள் வந்து உக்காடுறாங்க, உறவுகள்கிட்ட சண்டை, இப்படி எல்லா இடத்துலையும் சண்டை போட்டுட்டு இருந்தீங்கன்னா எப்படி உங்களுக்கு பணம் தேவை இருக்கும், பண தேவை பூர்த்தி ஆகும்? அதனால் சண்டை போடுறதை குறைச்சிக்கோங்க. ஏன்னா வலிக்கத்தான் செய்யும். அவங்க பேசுறது நமக்கு, நம்மளை தப்பாக பேசுகிறாங்க, நம்மளை பற்றி தரக்குறைவாக பேசுவாங்க. அதுக்கு ரிட்டாலியேட் பண்ணக்கூடாது. திருப்பி கொடுக்கறது பெரிய விஷயம் கிடையாது. எந்த இடத்துல கொடுக்கணுமோ அங்கே தான் கொடுக்கணும். ஸோ கடகராசிக்காரங்க கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இந்த மாதம் பொறுமை கடலினும் பெரியது. இன்ஃபேக்ட் இன்னும் சொல்ல போனால் உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் இல்லை, செப்டம்பர் மாதம் 16ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் பொறுமையாக இருக்கணும். என்ன சார் ஒரு மாதம்னு சொன்னீங்க, இப்போ செப்டம்பர் வரைக்கும் 3 மாதம் எடுத்துகிட்டு போயிட்டீங்க. ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் 18 அப்படின்னா கிட்டத்தட்ட 16 அப்படின்னா கிட்டத்தட்ட 3.5 மாதம். ஆமாம், உங்களுக்கு யோகாதிபதியான செவ்வாய் 3ஆம் இடத்துல போய் மறையிறதுங்கிறது அவ்வளவு நல்ல விஷயம் கிடையாது. அதுவும் சனியின் பார்வையில் வருவார். அதனால உங்களுக்கு பாதிப்புகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடன் பிறந்தோருடன் வழக்கு வரைக்கும் போகும், அடித்தடி சண்டை வரைக்கும் போகும். வியாபாரத்தில் தடுமாற்றம் ஏற்படும். இப்போத்துலேருந்தே அப்படின்னு கேட்டால் இப்போத்துலேருந்தே அது உள்ளுக்குள்ள நீர் பூத்த நெருப்பாக ஏற்படும். ஸோ அதனால் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. வியாபாரத்தில் வருமானம் வரும். ஆனால் வியாபாரத்தில் உங்களுடைய கஸ்டமர்ஸ் கிட்ட நீங்கள் எரிஞ்சு விழுவீங்க. அதாவது வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும், அதுவும் நீங்கள் டைரக்ட் கஸ்டமர் ரீட்டைல் பிஸ்னஸ் பண்ணீங்கன்னா கோபமே படக்கூடாது. அந்த இடத்துல பொறுமை அவசியம் தேவை. ஆனால் பல மளிகை கடை போனாலும் சரி, பல இடத்துல போனாலும் சரி, அங்கே கேஷ் பாக்ஸில் உட்காந்துருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா அப்படியே எரிஞ்சு எள்ளும் கொள்ளும் வெடிக்கும் மூஞ்சியில். அவங்க மூஞ்சியில் நீங்கள் கொஞ்சோண்டு கடுகு எடுத்து போட்டிங்கன்னா படபடபடன்னு வெடிக்கும். ஏன்டா அப்படின்னு கேட்டால் அந்த ஆள் அவ்வளோ டென்ஷனில் இருக்கார் மனுஷன். தோசை எடுத்து அவர் மூஞ்சியில் வந்து பார்த்தா அந்த அளவுக்கு தோசை வாக்குற அளவுக்கு கடுப்பாக இருப்பார் மனுஷங்க. அந்த மாதிரி பொது மக்களோட டிரான்சாக்ட் பண்ணக்கூடிய நபர்கள் கடுப்பில் இருக்கக்கூடாது. ஒரு படத்தில் நம்ம விஜய் சொல்லுவார், அடுப்பில் இருக்கிறவன் கடுப்பாக இருக்கக்கூடாதுன்னு. என்ன ஒரு டைலாக் பார்த்தீங்களா? உங்களுக்கு அது பொருந்தும். ஏன்னா நீங்கள் வந்து அந்த இடத்துல வியாபாரத்தில் கடுப்பாக இருக்கக்கூடாது. ஆனால் இப்போ கடுப்பில் பேசுவீங்க, பேசக்கூடிய வார்த்தைகள் தாங்க உங்களுக்கு பாதிப்பு. பொதுவாக பெரிய பெரிய அரசியல் தலைவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா கடக லக்னத்தில் பிறந்தவங்களா இருப்பாங்க. இந்த கடக லக்னக்காரங்க பேசுறதுல கெட்டியாக இருக்கணும். இரண்டாம் வீட்டு அதிபதி சூரியன் இரண்டாம் இடத்துல இருந்தால் காலி, வாயாலே கெட்டு போவாங்க. அதே சமயம் விருச்சிக ராசியில் சனி இருந்தால் இரண்டாம் இடத்திற்கு சனி 10ஆம் பார்வையாக பார்ப்பார். அதனால் வாயால் கெட்டு போவாங்க. அதனால் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குடும்ப தலைவிகளை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவி உறவில் ஒரு சின்ன ரஃப் சுச்சுவேஷன் இருக்குது. சார் நாங்கள் இப்போ தான் சார் டைவர்ஸ் வரைக்கும் போயிட்டு கோர்ட்டில் திட்டி அனுப்பி நாங்கள் 2 பேரும் சேர்ந்து இருக்கணும்ன்ட்டு எங்கள் அப்பா அம்மா பேச்சுவார்த்தை நடத்தி சமாதானப்படுத்தி சேர்த்து விட்ருக்காங்க. ஆமாங்க, 2 பேரும் வந்து பிடிவாதத்தில் இருக்கீங்க. கடகராசியை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு பிடிவாதத்தில் இருக்கிறார்கள். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் மட்டும் இல்லை, கணவன் மனைவி விஷயத்திலும் பிடிவாத குணத்தோடு இருக்காங்க. இந்த பிடிவாதத்தினால யாரும் ஜெயிக்க முடியாது. ஆனால் நீங்கள் பிடிவாதம் தான் பிடிச்சு நிற்கிறீங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து மனோகாரகன் சந்திரன் தான் தலைவர், அதாவது அவர் தான் வந்து ராசிநாதன். அவரை பொறுத்த வரைக்கும் அவர் மனசில் நினச்சிட்டாருன்னா அவ்வளோதான். அதாவது இந்த தாம் பிடிச்ச முயலுக்கு மூணே கால்னு சொன்னால் பரவாயில்ல, தாம் பிடிச்ச முயலுக்கு ரெண்டு கால்னு சொல்லக்கூடிய ஆட்கள் நீங்கள். அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள் குடும்பத்தில் கணவன் மனைவி உறவிலாகட்டும், அல்லது மாமனார் மாமியார் உறவிலாகட்டும், மைத்துனர் உறவிலாகட்டும், இல்லையா அண்ணன் தம்பி உறவிலாகட்டும், நீங்கள் சண்டை போட்டு சண்டை போட்டு அவங்கள சங்கடப்படுத்துவீங்க. அதனால் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கடகராசியில் பிறந்த சுய தொழில் செய்பவர்கள், தசமஸ்தானாதிபதியான செவ்வாய் நீச்சஸ்தானத்தை விட்டு வெளியில போறாரு. இப்பதாங்க உங்களுக்கு தொழிலே அமைய போகிறது. 2020லேருந்து உங்களுக்கு தொழில் இல்லை, மந்தமாக போயிட்டுருக்கு. தொழில் செய்ய முடியல, செஞ்சாலும் பணம் வரல, பணம் வந்தாலும் எதிரிகள் வந்து அள்ளிட்டு போயிடுறாங்க அப்படின்ட்டு இருக்கக்கூடிய வகையில் இருந்தீங்க. சரி, சனி பயிற்சி ஆயிடுத்தே, பாக்கிய சனி நல்லது தானே பண்ணுவாருன்னு பார்த்தா அவர் நல்லது பண்ணுறாரு. ஆனால் மற்றவங்கள்லாம் சேர்ந்து கெடுத்து உங்களுக்கு வருமானத்தை தரமாட்டேங்கிறாங்க. இப்போ அந்த தசமஸ்தானாதிபதி 5 10 கோடி அதிபதியான செவ்வாய் இந்த மாதம் 6ஆம் தேதி அன்னைக்கு உங்கள் ராசியிலேருந்து 2ஆம் இடமான சிம்ம ராசிக்கு போகிறாரு. இனிமேல் தான் தொழில் அமையும். ஆனால் பேச்சை தொழிலாக கொண்டவர்கள் எச்சரிக்கையுடன் பேச வேண்டும். பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்கள், நியூஸ் பேப்பரில் ஒர்க் பண்ணக்கூடிய அந்த ரிப்போர்ட்டர்ஸ், இவங்கள்லாம் கொஞ்சம் ஜாகிரதையாக பேசணும். நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் உங்களுக்கு எதிர்ப்புகளை கொண்டு வந்து சேர்க்கும். அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு எதிரிகளை உருவாக்கக்கூடிய வகையில் இருக்குது. ஸோ அதனால் நீங்களும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அஷ்டமஸ்தானத்து அதிபதியான சனி 9ஆம் இடத்துக்கு போயிருக்காரு. அதனால் பெருசாக உயிருக்கு ஆபத்து கிடையாது. பட் இருந்தாலும் உடமைக்கும் உடல் ஆரோக்கியத்திற்கும் கவனமாக இருப்பது நல்லது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கடகராசியில் பிறந்தவர்களுக்கு உண்டான பரிகாரம் என்ன பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்களுடைய குலதெய்வ வழிபாடு பண்ணணும். அதுக்கப்புறம் லலிதா சகஸ்ரநாமம். லலிதா சகஸ்ரநாமம் எதுக்கு அப்படின்னா, உங்களுடைய ராசிநாதன் சந்திரனுக்கு அதிபதி யாருன்னு பார்த்தா அம்பாள் தான். அம்பாளுக்கு உண்டான லலிதா சகஸ்ரநாமத்தை தினமும் பாராயணம் செய்வதன் மூலமாக உங்களுக்கு எந்த விதமான பாதிப்பையும் அன்னையாக இருந்து அரவணைத்து உங்களை தற்காத்து கொள்வதற்குண்டான உபாயத்தை அவ வந்து உங்களுக்கு நிற்க மாட்டா. ஆனால் என்னெல்லாம் வழியோ அதை கொண்டு வந்து உங்ககிட்ட கொடுப்போம். ஒரு குருடன் வந்து போயின்னு இருக்கான், கண்ணு தெரியாதவர், அவர் போயின்னு இருக்காரு. அவருக்கு உதவி செய்யணும்னு சொல்லிட்டு அம்பாள் உதவி செய்கிறா. இதை பார்த்த உடனே சிவன் கேட்குறாரு, இவனுக்கு பண்ணிட்ட அங்கே ஒருத்தன் பார், அவனுக்கு பண்ண மாட்டியா அப்படின்ட்டு. அங்கே ஒருத்தன் வருவான், கண்ணு தெரியும், ஆனால் அவனுக்கு வந்து கொஞ்சம் சோம்பேறி. ஆனால் அம்பாள் சொல்லுவோம், நான் அவனுக்கு செய்கிறத பற்றி இல்லை, எனக்கு அவனை பண்ணணும்னு தான் ஆசை, ஆனால் நீங்கள் அவனை தடுத்துருவீங்க, அவனை எப்படி அப்படின்ட்டு. நான் ஏதாவது ஹெல்ப் பண்ண போக நீங்கள் அவனை வந்து எதையாவது பண்ண குறுக்குத்தனமாக பண்ண வைப்பீங்கன்னு. இதோ இப்போ நான் போய் அவன் கண்ணு முன்னாடி ஒரு மூட்டையை போட போகிறேன் அப்படின்ட்டு. மூட்டையை போட்ட உடனே சிவன் என்ன பண்ணுவார், அவனோட புத்தியில் போயிட்டு, இத்தனை நேரம் நம்ம கண்ணு தெரிஞ்சு நடக்கிறோம், கண்ணு தெரியாதவங்க எப்படி கஷ்டப்படுவாங்கன்ட்டு நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு துணி எடுத்து கட்டிப்பான். அவன் எதிர்க்க போய் ஒரு மூட்டை விழும். எப்படி அவனுக்கு கண்ணு தெரியும்? கண்ணை கட்டியிருக்கான், அந்த மூட்டையை தாண்டி போவான். அதனால் நமக்கு நல்ல நேரம் வரும்பொழுது கண்ணை கட்டிட்டு இருப்போம். அதனால் கடகராசி நண்பர்கள் கண்ணை கட்டி செயல்படுவதை தவிர்ப்பது நல்லது. அம்பாளை தியானித்து செயல்படுங்கள். அந்த கண்ணை கட்டும் சூழ்நிலையிலும் உங்களுக்கு கண்ணாக இருந்து உங்களுக்கு சேர வேண்டிய நன்மைகளை அந்த அன்னை ஏற்படுத்தி கொடுப்பாள்.